அநியாயம் எப்பயும் பார்க்கணும். என்னையால யாருக்காவது அநியாயம் நடக்குதா, என்னுடைய வார்த்தையால நடக்குதா, அல்லது என்னுடைய செயல்பாடால் நடக்குதா, என்னுடைய விவகாரங்களால் நடக்குதா என்று எப்பயும் கேட்டுக்கொள்ள வேண்டும். அடிக்கடி ஒருவருக்கு ஒருவர் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். குடும்பமாக வாழ்றோம். எத்தனையோ மனைவிமார்கள் தன்னுடைய கணவருடைய அநியாயத்தை வெளியே சொல்ல முடியாம அவங்க உள்ளுக்கு பதங்கி கொண்டு அவங்க கவலையோடு இருக்கிறாங்க, அல்லாஹ் இடத்துல முறையிட்டு கொண்டு. எத்தனையோ கணவர்மார்கள் தன்னுடைய குடும்பத்தால மனைவினால நடக்கக்கூடிய அநியாயங்கள் வெளியே சொல்ல முடியாம, பொதுவாக ஆண்கள் சொல்ல மாட்டாங்க, வெளியே சொன்னா வெக்கம், வெளியே சொல்ல முடியாம அந்த அநியாயத்தை அவர்கள் அடக்கி கொண்டிருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, பிள்ளைகள் பெற்றாருக்கு செய்யக்கூடிய அநியாயங்கள், பெற்றாருடைய உணர்வுகளை மதிக்காம பெற்றாருக்கு வெளியே சொல்ல இயலா கவலை, என்ன நடக்கும், ஏன மகன் மகள் மக்கள் என்ன சொல்லுவாங்க, அதனால உள்ளத்தால் அழுது கொண்டிருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக வழங்கினான். இந்த தவறுகளை உணர்ந்து ஈதுடைய நாள்ல ஒரு சாரத்தை வாங்கி கொடுத்து, ஒரு சாரியை வாங்கி கொடுத்து, ஒரு தொப்பியை வாங்கி கொடுத்து, ஒரு செருப்பை வாங்கி கொடுத்து, அன்றைய நாள் போயிட்டு உமாக்கு சலாம் சொல்லி பாப்பாக்கு சலாம் சொல்லி என்னுடைய கடமையை முடிச்சிட்டேன்னு நாங்கள் எண்ணாதீங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, எண்ணாதீங்க. பிர்ர அடையணும் வேண்டா, நலவ அடையணும் வேண்டா. அல்லாஹ் சொல்றான் அதுல, அந்த பர்ரூஹும் வதுக்ஸிது இலைஹிம். அந்த பர்ரூஹும், நீங்க என்ன அவங்களோட பிர்ராக நடந்துக்கோங்க. பெற்றாரோடையும் அண்டை வீட்டாரோடையும் உங்களுக்கு அநியாயம் செய்யாத உங்களோட நல்ல நடக்கக்கூடிய அந்நியர்களுடனும் பிர்ராக நடந்துக்கோங்க, ஹைராக நலவாக நடந்துக்கோங்க, நேர்மையாக நடந்துக்கோங்க. அல்லாஹ் இதை சொல்றான். எப்ப நாங்க பிர்ருடன், எப்ப நாங்க நலவுடன் தக்வாவுடன் நேர்மையாக நடக்கும் போது அல்லாஹ் இந்த உலகத்தில நேர்மையை அல்லாஹ் நிலைநாட்டுவான். அல்லாஹ் அவன் முக்சித், நேர்மையானவன், அவன் ஆதில், நேர்மையானவன். அல்லாஹ் பர்ருர் ரஹீம், அல்லாஹ்வும் பர்ருர் ரஹீம். தன்னை பற்றி சொல்லும் போது பர் அல்லாஹ் சொல்றான், பர்ருர் ரஹீம், நான் மிகவும் இரக்கம் கருணை உள்ளவன். பர் என்றிருந்துதான் கயிறுகள் நலவுகள் எல்லாம் உண்டாகுது. அல்லாஹ்வும் பர். அன்புக்குரிய சகோதரர்களே, அல் பாரீன் ஹதீஸ் ஒன்று இருக்குது, ஐனல் பாரீன், எங்க கயிறுகள் பிர்கள் செய்யக்கூடியவங்க எங்க என்று அல்லாஹ் அழைப்பான் என்று சொல்லி ஹதீஸுல் குதுசியில ஒரு வார்த்தை இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவரையும் பிர்ருடன் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படி நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நமக்கு அல்லாஹ்வை சந்திக்க அந்த பார் யார்கிட்டருந்து அந்த நலவு வருதோ, அந்த கயிறு வருதோ, அவனை சந்திக்க நாங்கள் எப்பயும் தயாராக இருப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கையேந்துவோம். உலகத்தில் பல அநியாயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது. சிலது எங்களுக்கு தெரியும், சிலது எங்களுக்கு தெரியாது. இன்று ஏன் எல்லாருக்கும் தெரியும் என்றா, சோஷியல் மீடியா இருக்குது, சமூக வலைத்தளம் இருக்குது, கைக்கு வருது, அதை ஓன் டைம் காண்றோம், உணர்வாக இருக்கிறோம். எங்களால் சில விடயங்களை செய்ய முடியாது. எத்தனை பேருக்கு தெரியும் சூதான்ல நடக்கக்கூடிய அநியாயம்? சூதான்ல பலஸ்தீனுடைய படுகொலையை விட கூடுதலான எண்ணிக்கை 3 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவங்களோட நாட்டுக்குள்ளே 2 சாராரா பிரிந்து, இராணுவமும் இன்னொரு சாராரா பிரிந்து சண்டை பிடிக்கிறார்கள். அதுக்கு கவலை என்னண்டா, அந்த ஒரு சாராருக்கு ஆயுதங்களை வழங்குறது ஒரு முஸ்லிம் நாடு, ஒரு சாராருக்கு ஆயுதங்களை வழங்குறது ஒரு முஸ்லிம் நாடு. இதை பத்தி நாங்க யாரும் கண்டுகொள்றோம் இல்லை, எங்களுக்கு தெரியாதும் கூட. அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் இன்று யுத்தம் என்பது ஒரு அரசியலாக மாறி இருக்குது, ஒரு அரசியலாக மாறி இருக்குது. யாரு யாரோடு இருக்கிறாங்க, யாரு யாருக்கு உதவி செய்யறாங்க என்று யாருக்குமே தெரியாது. பல வருடங்களாக சிரியாவில் எவ்வளவு வருடங்களாக எத்தனை லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், எத்தனை நகரங்கள் அப்படியே அழிக்கப்பட்டிருக்குது. அங்க சண்டை பிடிச்சது வந்து யூதர்கள் வந்து அல்ல, வெளியாக்கள் அல்ல, அவங்களாகவே பிரிஞ்சு அவங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனையில எத்தனை லட்சம் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அநியாயத்துக்கு எதிராக நாம் குரல் கொடுக்கணும், பேசணும். ஆனால் இதுல மிக ஜாக்கிரதையாக நாம் இருக்கணும். ஏனென்றால் அங்க நடக்கக்கூடிய அநியாயங்கள், அங்க நடக்கக்கூடிய பிரச்சனை, இதை நான் குறிப்பாக இளம் வாலிபர்களுக்கு சொல்றேன் ஒரு மெசேஜாக. அதை கண்ட போது எங்களால தாங்க முடியாதுதான். ஒரு உணர்வு தூண்டப்படுறதை பார்த்தா கோபம், ஆத்திரம், நியாயம். ஒரு மனுஷன் என்றா அது வரணும், மனிதன் என்றா அந்த உணர்வு வரணும். முஸ்லிம் அல்ல, ஒரு மனுஷன் ஒரு அநியாயத்தை காணும் போது அவன் உணர்வு தூண்டப்படுறது பிழை அல்ல. ஆனால் அவன் அதை ரெண்டையும் அந்த உணர்வுகள் எப்படி நிர்வகிக்கப்படணும் என்ற ரெண்டு விடயத்துல, ஒன்று மிகவும் புத்தி சுவாதீனமாக அந்த உணர்வு நிர்வகிக்கப்படணும் ஒன்று. ரெண்டாவது அதை ஈமான் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அது நிர்வகிக்கப்படும். குர்ஆன் ஹதீஸ் இந்த நேரத்தில் என்ன சொல்லுது, அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளை என்ன, இந்த ரெண்டையும் கொண்டுதான் எங்களோட உணர்வுகள் நிர்வகிக்கப்படணும். எங்களோட உணர்வுக்கு இடம் கொடுக்கிறது இஸ்லாம் அல்ல. ஷஹ்வாவுக்கு உள்ளத்துல உணர்வு வருது, கோபம் வருதுண்டா அதனால எங்களுக்கு எதையும் செய்யணுமா? இல்ல. இஸ்லாம் சொல்லுது என்ன, கோபம் வருது, அந்த கோபத்தை நீங்க தணிச்சு கொள்ளணும். அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்துறதுக்கு முறை இருக்குது, நினைச்சமாய் செய்யலாம். ஆத்திரம் வருதுண்டு உங்க வாப்பாக்கு நினைச்சமாய் உங்களுக்கு பேசலாம், உமக்கு நினைச்சமாய் உங்களுக்கு பேசலாம், ஒரு மூத்த மனுஷனுக்கு உங்களுக்கு நினைச்சமாய் பேசலாம், ஒரு ஆலிமுக்கு ஒரு படிச்சவர் ஆலிமை பார்த்து உங்களுக்கு நினைச்சமாய் பேசலாம். ஆத்திரம் தான், கோபம் தான், தவறு செஞ்சாதான். ஆனா அதுக்கு ஒரு முறை இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வீடியோக்களை காணும் போது கோபம் வரும்.
கோபம் வரும், ஆத்திரம் வரணும், ஆத்திரம் வரும். அடே, வெள்ளக்காரனை பார்த்தா, அந்த நாட்டு மக்களை பார்த்தா, இந்த நாட்டு மக்களை பார்த்தா, அந்த யூதனுங்களை பார்க்கும் போது கோபம். ஆனா நாங்க புத்தியில செய்யணும். ஆனா எங்களை எல்லாருடனும் கோவிக்கலா. அதுல யார் அநியாயக்காரன் எங்களுக்கு தெரியுமா? யார் அநியாயக்காரன்னு தெரியுமா? தெரியாது. யார் அநியாயத்துக்கு உடந்தையாய்க்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியுமா? தெரியாது. சட்டத்தை எனக்கு கை கெடுக்கலுமா? இயலாது. ஏன்னா சட்டத்தை கை கெடுத்தா எனக்கும் அந்த அநியாயக்காரனுக்கும் வித்தியாசம் இல்லை, நானும் ஒரு அநியாயக்காரனா மாறுறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காணும் போது அந்த உணர்வுகளை யாருக்கு கண்ட்ரோல் பண்ணலாவோ நீங்க அதை பார்க்காதீங்க, ஆஃப் பண்ணிடுங்க, அதை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த உணர்வுகளை பயன்படுத்தி அந்த நீங்க என்ன செய்யக்கூடாது, அதை ஒரு காரணமா பயன்படுத்தி எங்கட நாட்டுல இங்க அமைதி இல்லாத ஒரு நிலையை உருவாக்காதீர்கள். உலகத்துல நடக்கக்கூடிய இந்த விடயங்கள் எஸ், அதுக்கு எதிராக எங்களுக்கு ரெண்டு விடயம் தான் செய்யலாம். ஒன்று துஆ செய்யலாம், உள்ளத்துல கவலைப்பட்டு துஆ செய்யலாம், கட்டாயம் ஒவ்வொருத்தரும் செய்யணும். ரெண்டாவது, எங்களோட குரல்ல நாங்க குரலால எழுதி சொல்லலாம், இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல எங்களுக்கு எதையுமே செய்ய முடியாது. எங்களுக்கு பொறுப்பானவர்களுக்கு நாங்க சொல்லலாம், இதுக்கு எதிராக நீங்க நில்லுங்க, அநியாயக்காரருக்கு நீங்க உதவுவானம் என்று சொல்லலாம், அவ்வளவுதான். துஆ செய்யலாம், கவலைப்படலாம், எழுத்து மூலம் வாய் மூலம் எங்களுக்கு எங்கட கருத்தை எங்கட விடயங்களை ஜனநாயக முறையில சட்ட விரோதம் இல்லாம வெளிப்படுத்தலாம், அவ்வளவுதான். அதுக்கு